372 மில்லியன் செலவில் செப்பனிடப்பட்ட கிழக்கு பல்கலைக்கழக சௌக்கிய பராமரிப்பு விஞ்ஞானங்கள் பீட உள்ளக வீதி திறப்பு விழா. ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் அவர்களின் கருத்திட்டத்திற்கு அமைவாக பல்கலைக்கழகங்கள் மற்றும் பாடசாலைகள் உள்ளிட்ட கல்வித்துறை சார்ந்த மிக முக்கிய திணைக்களங்களுக்கான வீதிகளும் மக்களின் அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய திணைக்களங்களின் வீதிகளும் முன்னுரிமை அடிப்படையில் செப்பனிட்டு கட்டம் கட்டமாக கையளிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சௌக்கிய பராமரிப்பு விஞ்ஞானங்கள் பீட உள்ளக வீதிகள் சுமார் 372 மில்லியன் செலவில் கொங்கிரீட் மற்றும் காப்பட் வீதிகளாக செப்பனிடப்பட்டுள்ள நிலையில் குறித்த வீதிகளானது எதிர்வரும் 13ஆம் திகதி பிற்பகல் 4:30 மணியளவில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் அவர்களின் அழைப்பை ஏற்று இம்மாதம் 12ஆம் 13ஆம் திகதிகளில் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான விசேட விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ள போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் பந்துல குணவர்த்தன அவர்களின் பிரதான பங்கு பற்றலுடன் வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட உள்ளது. எனவே இந்நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம்.